ஹலோ, படம் பார்த்துட்டு வந்தாச்சு. மணி 2 மணி ஆயிடுது.
2:45 ஆயிடுச்சா? 2 ஓ கிளாக் ஆயிடுச்சு.
படம் வந்து 3.25 மணி நேரம் படம்.
லாங் மூவி தான்.
ரொம்ப பெரிய படமாக தான் இருக்குது.
ஸோ படம் எப்படி இருந்துச்சு?
படம் கான்செப்ட் ஓகே தான், ஆனால் அது கொஞ்சம் ஆக்ஷனாக எடுத்துருக்கலாம். போக போக அப்படியே கொஞ்சம்
ஓகே தான். ஒரு நியூ கான்செப்டாக இருந்துச்சு. கிளைமேக்ஸ் கொஞ்சம் டல்லா இருந்துச்சு.
கிளைமேக்ஸ் கொஞ்சம் விட கொஞ்சம் சப்புன்னு முடிச்சுட்டானோ. ஒரு ஆக்ஷன் சீனாக இருக்குங்களா?
Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ தான். ஸோ எல்லாரையும் லாங் வீடியோவில் பார்க்குறது ரொம்பவே சந்தோஷம். இன்றைக்கி நம்ம வந்து குபேரா மூவி பார்க்குறதுக்காக தான் வந்து நைட் ஷோ போயிட்டுருக்கோம். ஆக்சுவலி இது நம்மளோட ரெண்டாவது நைட் ஷோ. அதிகமாக நைட் ஷோ ப்ரிப்பேர் பண்ண மாட்டோம். இப்போ டைம் இல்லாதனால தான் வந்து போகிற மாதிரி இருக்குது. போகிற வைத்தீஸ்வரன் கோயில் தான் போனோம். போகிற வழியில் சந்தை போட்டிருந்தாங்க. கோவிலில் ஏதோ உற்சவம் போல இருக்குது. யானைலாம் அழகாக புறப்பாடாகி வந்துருந்துச்சு. ஆதிக்கு ரொம்ப ஜாலி தான்.
சூப்பரா இருக்கு.
ஸோ கொஞ்ச நேரம் இந்த யானை ஊர்வலத்தெல்லாம் பார்த்துட்டு நம்ம தேட்டருக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். 10 ஓ கிளாக் ஷார்ப்பாக ரீச் ஆகிட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா 10:30க்கு தான் ஷோ. கொஞ்சம் சீக்கிரமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க மூவியை. ஏன்னா வந்து ரொம்ப மெம்பர்ஸ் வந்து வரல, பாதி சீட் தான் ஃபில் ஆயிருந்துச்சு. நாங்கள் வந்து நைட் ஷோ ப்ரிஃபர் பண்ணுறதே அதனால தான். ஆதிக்கும் சீட் கிடைக்கும், இன்னொன்று வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்கும் அப்படின்றனால தான் நைட் ஷோ வந்து ப்ரிஃபர் பண்ணுறோம். நாங்கள் போயிட்டு வர ஏரியா வந்து கொஞ்சம் சேஃபான ஏரியா. அதனால நீங்கள் போயிட்டு வர ஏரியா சேஃபாக இருந்தால் மட்டும் நைட் ஷோ ப்ரிஃபர் பண்ணுங்க. மற்றபடி டேலே வந்து உங்களுக்கு டைம் கிடைச்சா ப்ரிஃபர் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இப்போ வந்து சொசைட்டி ரொம்ப மோசமாக இருக்கு இல்லையா நைட் டைமில், அதனால வந்து சொல்கிறேன். ஸோ வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே மூவி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து போயிட்டு டிக்கெட் எடுத்துட்டு கரெக்டாக உள்ளே போனோம். அதுக்கு வந்து கரெக்ட் டைம்ல இருந்துச்சு. ஆதி வந்து முழிச்சிட்டு தான் இருந்துச்சு, தூங்கலை. ஆனால் வந்து ஒரு பாதி மூவிக்கெல்லாம் வந்து நல்லாவே தூங்கிட்டான். இந்த தேட்டர் வந்து நாங்கள் ஆல்ரெடி நம்ம வந்திருக்கோம். என்ன மூவின்னு சரியா ஞாபகம் இல்லை. வந்துட்டு நம்ம வீடியோ போட்டிருப்போம். மதகஜ ராஜான்னு நினைக்கிறேன். அந்த மூவிக்கு வந்திருக்கோம் லாஸ்டா. வந்துட்டு நம்ம வந்து வீடியோஸ் போட்டிருப்போம். பார்க்காதவங்க சேனல்ல கொடுக்குறேன், போய் பாருங்க. ஆன் டைமுக்கு கரெக்டாக போயிட்டு நம்ம போனோடனே வந்து குபேரான ஸ்க்ரீன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மூவி வந்து ஒரு பெரிய மூவி. ஒரு 3.5 ஹவர்ஸ் வந்து இந்த மூவி வந்து போச்சு. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே போச்சு. ஒரு ஒரு நியூ கான்செப்டாக இருந்துச்சு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஒரு நியூ கான்செப்டாக கொண்டு வந்திருந்தாங்க. இதில் நிறைய மெசேஜஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. நான் லாஸ்ட்டாக ரிவ்யூ கூட சொல்லியிருப்பேன் எப்படி இருந்துச்சுன்ட்டு. நிறைய மெசேஜஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நல்லா இருந்துச்சு. ஒரு விஷயம் மட்டும் என்னன்னா ரொம்ப இழுத்துட்டாங்க. கிளைமேக்ஸ் வந்து இன்னும் கொஞ்சமே வந்து நான் எதிர்பார்த்தேன், அந்த அளவுக்கு இல்லை கிளைமேக்ஸ். பட் ஆனால் நல்ல மூவி, நல்ல கான்செப்ட் வந்து சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் பொறுமையோட பார்க்கணும். எல்லாரும் வந்து இது பார்க்க முடியாது. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பெருசா வந்து இதை விரும்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பட் ஆனால் ஓகேயான மூவி தான். நிறைய மெசேஜஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து போகும்போது எதையும் கொண்டு போக போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட். இன்னொன்று வந்து பணத்தை வச்சு எல்லாத்தையும் வாங்கிட முடியாது, அந்த மாதிரி ஒரு கான்செப்டும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து 4-5 மெசேஜஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, எனிவே வந்து இன்டர்வல் போட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சுன்னே தெரியல, சர்ன்னு ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் பாப்கார்ன் பெரியராச்சு நம்ம ஆதி, அதனால வந்து அதை வாங்கலான்னு வந்துட்டோம். ஸ்க்ரீன் 1 ஸ்க்ரீன் 2 ரெண்டுமே ஓடிட்டு இருந்துச்சு. ஸ்க்ரீன் 2ல வந்து டிஎன்ஏன்னு ஒரு மூவி ஓடிட்டு இருந்துச்சு. நம்ம அதர்வா இருக்காங்க இல்லையா, அவங்களோட மூவி ஓடிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலா நான் வந்ததே டிஎன்ஏ மூவி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான். அப்புறமா நம்ம வெங்கி தான் வந்து இல்லை நம்ம வந்து குபேரா பார்ப்போம் அப்படின்னாங்க. அதே மாதிரி ஆன் டைம்ல அதுவும் ஸ்டார்ட் ஆகல, டிஎன்ஏ ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஆல்ரெடி. இது வந்து நம்ம போனப்புறம் தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சா, ஸோ அதனால வந்து போயிட்டோம். ஆனால் ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஓகே தான், பட் ஆனால் நீட்டாக பெருசாக மெயின்டைன் பண்ணல. அந்த ஹேண்ட் வாஷ்லாம் பார்த்தீங்கன்னா அதில் லிக்விடே இல்லை சுத்தமாக. மேபி அது நைட் ஷோ அப்படின்றதுனால வந்து காலி ஆயிடுச்சா காலைல வச்சது, அதெல்லாம் என்னன்னு தெரில. எனிவே இருந்தாலும் செக் பண்ணும் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து இல்லை. ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் ஆவரேஜ் தான் இருந்துச்சு. மற்றபடி கிளீனிங்லாம் வந்து நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நல்லா டால்பி சவுண்ட் எஃபெக்ட்ல சூப்பராக இருந்துச்சு. நான் கூட லேடிஸ் வந்து நிறைய பேர் வரலையோன்னு பயந்துட்டே இருந்தேன். இன்டர்வல்ல தான் பார்த்தா நிறைய லேடிஸ் இருந்தாங்க. சரி ஓகேன்ட்டு அப்பதான் எனக்கே ஹாப்பியா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. மூவி நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் ரொம்ப இழுத்த மாதிரி இருந்துச்சு. அது ஒன்று தான். மற்றபடி ஒரு நல்ல மூவி தான். தனுஷ் சாரோட ஒரு டிஃப்ரெண்டான ஆக்டிங் வந்து இதில் கொடுத்துருப்பாரு. இதில் வந்து பெக்கராக ஆக்ட் பண்ணியிருப்பாரா, பிச்சைக்காரராக ஆக்ட் பண்ணியிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஆக்டை வந்து கொடுத்துருப்பாரு அவங்களோட ஆக்ஷனை. நம்ம ராஷ்மிகா மந்தனாவும் சூப்பராக அவங்களுக்கு கொடுத்த ரோலை வந்து சூப்பராக பண்ணியிருப்பாங்க. நேஷனல் க்ரஷ் இல்லையா, அவங்க அருமையாக வந்து பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து டைம் கிடைச்சதுன்னா போயிட்டு தியேட்டரில் பாருங்க, பிடிக்கும். வீட்டில் பார்க்கறத விட தியேட்டரில் பார்த்தா இது கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஒன் டைம் பார்க்கலாம் அப்படின்ற மூவி தான். அது ஷோ முடிஞ்சு மிட் நைட் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு ரீச் ஆயிட்டோம். ரிவ்யூ வந்து வீட்டுக்கு போயிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆதி
ஹலோ, படம் பார்த்துட்டு வந்தாச்சு. மணி 2 மணி ஆயிடுது.
2:45 ஆயிடுச்சா? 2 o'clock ஆயிடுச்சு.
ஆமாம், ஆனால் படம் வந்து 3.15 மணி நேரம் படம்.
லாங் மூவி தான்.
ரொம்ப பெரிய படமாக தான் இருக்குது.
ஸோ படம் எப்படி இருந்துச்சு?
ஆனால் சூப்பராக இருந்துச்சுப்பா. கிளைமேக்ஸ் எல்லாம் நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. நான் என்ன நினச்சேன், கொஞ்சம் நல்லா ட்விஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு ஆக்ஷன் சீனாக போகும்னு பார்த்தேன். ஆனால் ஓகே தான். பட் கடைசியில் அது கொஞ்சம் சொதப்புன மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ஃபைட் சீன்ஸு அது மாதிரி தான்.
கொஞ்சம் ஓகே பார்த்தோன்னா ஆல் ஓவர் வந்து நியூ கான்செப்ட். ஆனால் கான்செப்ட் நியூ கான்செப்ட் நிறைய இடத்துல நடக்கிறது தான் அது.
ஆனால் ஆமாம், நடக்கிற விஷயம் இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு
அதோட கான்செப்ட் என்னன்னா வந்து போகும்போது நம்ம எதையும் கொண்டு போக போகிறது கிடையாது. இன்னொன்று வந்து எல்லாரையும் ஈக்குவலாக பார்க்கணும் அப்படின்ற மாதிரி மெசேஜஸ் நிறைய சொல்லியிருந்தாங்க அதில்.
ஆமாம், அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இறக்கப்பட்ட குணம் அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பாவப்பட்டவங்களுக்கு செய்யணும் போகணும் அந்த மாதிரி கான்செப்ட் நல்லா சூப்பராக கொண்டு வந்துருக்காங்க. ஆனால் கிளைமேக்ஸ் கொஞ்சம் நான் வேறு மாதிரி எதிர்பார்த்தேன். ஆனால் கொஞ்சம் ட்விஸ்ட்டு இல்லை, எதுவுமே இல்லை, சப்புன்னு முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு.
எல்லாமே வந்து ஒரு உயிர் தான், எல்லா உயிருமே மதிக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு கான்செப்ட்.
ஆனால் ஜனம் 3 கால் மணி நேரம்.
போகும்போது நம்ம எந்த பணத்தை வந்து கொண்டு போகிறது கிடையாது, பணத்தை வச்சு எல்லாமே வாங்க முடியாது அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஒன் டைம் பார்க்கலாம், ஓகே தான். இந்த ரியாலிட்டி படி பார்த்தா ஓகே, மூவி படி பார்த்தோன்னா கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து ஆக்ஷனாக இருந்துக்கலாம்.
ஆனால் தேட்டரில் லேடிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சரண்யா ஒன்று ஒரு லேடிஸ் மட்டும் தான்.
ஆமாம், லேடிஸ் இல்லை, நைட் ஷோ இல்லையா?
நைஸ், யாருமே இல்லை.
ஸோ நான் வேற இவங்கள்ட்ட பின்னாடி யாராவது இருக்காங்களான்னு பாரு, இருக்காங்களான்னு பாருன்னு கேட்டுகிட்டே இருந்தேன்.
ஆமாம், நானும் பார்த்தேன். ஆனால் பசங்க அதிக பேர் இருந்தாங்க. ஆனால் பெருசாக கூட்டம் இல்லை.
ஏன்னா
ஏன்னா எனக்கு ஒரு ஒர்க்கிங் டேஸ் இல்லை, அதனால கூட்டம் பெருசாக இல்லை.
நிறைய சீட்டு பேலன்ஸ் இருந்துச்சு, அதனால ஃப்ரீயாக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இன்டர்வெல் போகும்போது பார்த்தேன் லேடிஸ் இருந்தாங்க. அப்போ தான் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஓகே தான் படம். பார்ப்போம்.
ஒரு ஆள் ஓகே பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு.
தனுஷ் படம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்துருக்கோம்.
கொஞ்சம் லாங் மூவி நல்லா இருந்துச்சு. ஸோ டைம் கிடைச்சா எல்லாரும் கண்டிப்பாக போய் பாருங்கள்.
இது எங்களோட நைட் ஷோ செகண்டு, அடுத்த தேர்டு தான் எப்படி இருக்குன்னு தெரியல.
இது நம்மளோட செகண்ட் நைட் ஷோ.
ஆமாம், ஏன்னா எனக்கு டைம் கிடைக்கல இன்றைக்கி. நானும் கொஞ்சம் அப்படியே ஒரு டைம் வேலை ஆஸ்பத்திரின்னு ஓடினதுனால நல்லா சரியாக பார்க்க முடியல. டைமே கிடைக்க மாட்டேது இப்போல்லாம்.
ஆக்சுவலி இது வந்து டிஎன்ஏ பார்க்கலான்னு தான் போனோம் நாங்கள். சரி, இவங்க தான் குபேரா பார்க்கலான்னாங்க. ஓகே ஃபைன், நல்லா தான் இருந்துச்சு.
ஆனால் ஆதி தூங்கிட்டான் அங்கேயே தேட்டரில். ஆனால் முக்கால்வாசி படம் பார்த்துச்சுப்பா. ஒரு 2.5 மணி நேரம் படம் பார்த்துருப்பான்.
மூவி பார்த்தோம், லாஸ்ட் கிளைமேக்ஸில் தான் தூங்கிட்டான்.
பார்த்தான், கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி தூங்கிட்டான் அவன் கொஞ்சம். வேற ஒன்றும் இப்போ படுக்க போட்டிருக்கோம், உள்ள தூங்கிட்டு இருக்கான் ஆதி.
ஆமாம் ஆமாம், சரி ஓகே.
நாளைக்கு தான்.
ஸோ இதோட இந்த வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் வெங்கி சாரா.
ஆமாம்,
இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க.
tata bye bye.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் எனக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then bye from Venky Sara.
Tata bye bye.
Tata.